காலையிலேருந்து மதியம் வரையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு எதையோ ஒரு யோசிச்சு அப்செட் ஆன மாதிரி ஆயிட்டேன். சில நாள்லாம் இருக்கும்ல, என்ன கவலைனே இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு கவலையாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால எந்த வேலையும் பார்க்கல. சாப்பிட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எழுந்திரிச்சதுமே அப்புறம் நார்மல் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலை எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. துணி தான் ஃபஸ்ட்டு போகணுன்னு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ துணியை சேர்த்து வச்சுட்டேன். எப்போவுமே மேக்ஸிமம் துணி போடுறதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் மிஷின்குள்ளே போடுவேன். அன்றைக்கெலாம் எதுவும் காசோ இல்லை எதுவும் முக்கியமான பொருள்லாம் மாட்டாது. என்றைக்கு அவசரமாக போடுறோமோ அன்றைக்கி தான் ஏதாவது பேக்கெட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி தான் அவசரமாக போடுறேன்ட்டு துணியை போட்டு விட்டேன். பாக்கெட்டில் வேறு கார் சாவி இருந்திருக்கு, அதையும் செக் பண்ணலை, போட்டு விட்டாச்சு. அவசரமாக எங்கேயும் வெளியே கிளம்பிட்டு இருக்கோம். கிளம்பிட்டு சாவி எங்கே அப்படின்னு தேடினா காணும். வந்து தேடிக்கலான்ட்டு பைக்லேயே போயிட்டு வந்தாச்சு. துணி காய போடலான்னு எடுக்கிறேன். வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணோடனே கார் சாவி வந்து விழுவுது. அது வேறு ஆனால் அந்த டைமில் ஒன்றும் ஆகலை. அதுலேருந்தே கொஞ்சம் உஷாராக செக் பண்ணிட்டு தான் போடுறது. துணியை துவைக்க போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மதியம் யூஸ் பண்ண பாத்திரம் இருந்தது, அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டு கிச்சனையுமே கவுண்டர் டாப்பு அடுப்பு எல்லாத்தையுமே தொடச்சி விட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா கடைக்கு போயிட்டு காளான் பானிபூரி அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி வேணாம், ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லான்ட்டு கடையில் ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதுதான் வாங்கி வேக வச்சு சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஆல்பம் ஒர்க் இருந்தது, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன டின்னர் செய்கிறது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு vlogல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.